தொன்னூறு எஸ்கிட்ஸ்களால் மறக்க முடியாத தொலைக்காட்சி தொடர்களில் மிக முக்கியமானது கோலங்கள் பெரிய திரைகளில் பல வெற்றிகளை குவித்த நடிகை தேவையானிக்கு சின்ன திரையில் பாராட்டுகளைப் பெற்றுத்தந்த சீரியல் கோலங்கள் கிராமத்தின் மூலை முடுக்கு வரை தேவையானியின் புகழை கொண்டு சேர்த்தது என்றே கூறலாம் கதையமைப்பு வசனங்கள் நடிகர்கள் என ஒவ்வொன்றையும் செதுக்கியிருப்பார்கள் கோலங்கள் தொடருக்காக கிடந்த தாய்மார்கள் ஏராளம் தேவயானியின் புகழுக்கு இணையாக புகழை பெற்றவர் அத்தொடரின் வில்லன் ஆதி இன்றளவும் மக்கள் மனதில் ஆதி என்ற கதாபாத்திரம் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது அதே பெயருடன் எதிர்நீச்சல் சீரியலும் படுஜோராக சென்று கொண்டிருக்கிறது இந்நிலையில் தேவயானி இன்ஸ்டாகிராமில் வெளியிட்ட புகைப்படங்கள் வைரலாகி வருகிறது பலரும் எங்களது பேவரைட் சீரியல் எங்கே போனீங்க ஆதிசார் என கமெண்டுகளை பதிவிட்டு வருகின்றனர் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க